இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் ஆன்லைன் விளையாட்டுத் துறையில் குறிப்பாக உண்மையான பணத்தை உள்ளடக்கிய விளையாட்டுகள் ஏற்படுத்தும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு மத்திய அரசு ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. ஆன்லைன் விளையாட்டுகளை மேம்படுத்துதல் மற்றும் ஒழுங்குபடுத்துதல் மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என பெயரிடப்பட்ட இந்த மசோதா மாநிலங்களவையில் வியாழக்கிழமை நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் ஆன்லைன் சூதாட்டத்துக்கு தடை விதிக்கும் சட்டம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. இந்த மசோதா மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் வெறும் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நிறைவேற்றப்பட்டது. மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்த மசோதாவை மாநிலங்களவையில் தாக்கல் செய்து பேசும்போது, சமூகத்தில் சீட்டு நிதி போன்ற தீய செயல்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பதும் அரசின் மற்றும் நாடாளுமன்றத்தின் பொறுப்பு. ஆன்லைன் பணம் விளையாட்டுகளால் பல குடும்பங்கள் சீரழிந்துள்ளன என்று கூறினார். இந்த மசோதாவை அனைத்து கட்சி உறுப்பினர்களும் ஆதரிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த புதிய சட்டம் அமலுக்கு வந்தவுடன் Dream Eleven, M P L போன்ற நிறுவனங்கள் வீரர்கள் பணத்தை இழக்கும் வாய்ப்புள்ள விளையாட்டுகளுக்கு பயனர்களிடமிருந்து வைப்பு தொகையை பெறுவதை தடை செய்யும். அமைச்சர் வைஷ்ணவ் கூறுகையில், இந்த சட்டம் உடனடியாக அமல்படுத்தப்படும் என்றும் இதற்கு தொழில்துறையுடன் நீண்ட ஆலோசனைகள் தேவையில்லை என்றும் தெரிவித்தார். காரணம், இது ஒரு ஒழுங்குமுறை சட்டமல்ல, மாறாக ஒரு முழுமையான தடை சட்டம். இந்த சட்டம் ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் பந்தயம் என அழைக்கப்படும் அனைத்து நடவடிக்கைகளையும் சட்டவிரோதமாக்குகிறது. இதில் online fantasy sports, poker, rummy போன்ற கார்டு விளையாட்டுகள் மற்றும் ஆன்லைன் லாட்டரிகள் ஆகியவை அடங்கும். இந்த மசோதா பல்வேறு குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகளை விதிக்கிறது. ஆன்லைன் பணம் விளையாட்டுகள் தொடர்பான விளம்பரங்களுக்கு இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் ரூபாய் ஐம்பது லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படலாம். பணம் விளையாட்டுகளுக்கு நிதி பரிவர்த்தனை எளிதாக்கினால் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் ரூபாய் ஒரு கோடி வரை அபராதம் விதிக்கப்படலாம். மீண்டும் மீண்டும் தவறிழைத்தால் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் ரூபாய் இரண்டு கோடி வரை அபராதம் விதிக்கப்படும். சில முக்கிய பிரிவுகளின் கீழ் உள்ள குற்றங்கள் பிணையில் வெளிவர முடியாத குற்றங்களாக நான் பெயிலபிள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அரசாங்கம் ஒருபுறம் ஆன்லைன் பணம் விளையாட்டுகளை தடை செய்தாலும் மறுபுறம் மின் விளையாட்டு, இ ஸ்போர்ட்ஸ் மற்றும் இளைஞர்களுக்கான விளையாட்டுகளை ஊக்குவிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் மற்றும் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளன. ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டத்திற்கு ஜனாதிபதி ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் இந்தியாவின் முன்னணி ஆன்லைன் விளையாட்டு நிறுவனமான Dream Eleven தனது இணையதளம் மற்றும் செயலியில் பணம் கட்டி விளையாடும் விளையாட்டுகளை உடனடியாக நிறுத்தியுள்ளது. இந்நிலையில் Dream Eleven நிறுவனத்தின் ஹேமங் அமீன் பிசிசிஐ அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு பிசிசிஐ ஒப்பந்தத்தை அதிகாரப்பூர்வமாக ரத்து செய்துள்ளது. இனி இதுபோன்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்ய போவதில்லை என்றும் பிசிசிஐ செயலாளர் தேவ்ஜித் சைக்கியா தெரிவித்துள்ளார். இதனால் அடுத்த மாதம் நடைபெறும் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி ஸ்பான்சர் இல்லாமல் களமிறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
டொயோட்டா உள்ளிட்ட பல முன்னணி நிறுவனங்கள் இந்திய அணியின் ஜெர்சி ஸ்பான்சர்ஷிப்பில் ஆர்வம் காட்டி வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ட்ரீம் லெவனுடன் ஒப்பந்தம் இருந்த போதிலும் அரசின் சட்ட திருத்தம் காரணமாக ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டதால் பிசிசிஐக்கு இழப்பீடு எதுவும் வழங்க தேவையில்லை. பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட ட்ரீம் லெவன் நிறுவனத்தின் மதிப்பு எட்டு பில்லியன் டாலர்கள். பைஜூஸ் நிறுவனத்தின் நிதி மோசடி காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலையில் ட்ரீம் லெவன் நிறுவனம் இந்திய அணியின் ஸ்பான்சராக ட்ரீம் லெவன் நிறுவனம் இந்திய அணியின் ஸ்பான்சராக ஒப்பந்தம் செய்யப்பட்டது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தது. இந்திய அணி மட்டுமின்றி ஐ பி எல் தொடரிலும் ட்ரீம் லெவன் முக்கிய பங்கு வகித்தது. ரோஹித் சர்மா, ரிஷப் பந்த், ஜஸ்பிரீத் பும்ரா, எம் எஸ் தோனி, ஹர்திக் பாண்டியா உள்ளிட்ட பல இந்திய வீரர்கள் ட்ரீம் லெவன் நிறுவனத்தின் விளம்பர தூதர்களாக இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரீம் லெவனும் ஆன்லைன் சூதாட்ட நிறுவனம் என்பதால் பிசிசிஐ அந்த நிறுவனத்தின் ஸ்பான்சர்ஷிப் ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.